செப்டம்பர் 8, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 326 எழுத்தாளர் ராம் பிரசாத்தின் சிறுகதை அடையாளத் தேர்வு. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். பொதுவாக நாங்கள் 18 வயதுக்கு கீழ் உள்ளவர்களை பிரதி எடுக்க குளோனிங் உதவுவதில்லை. ஆனாலும் உங்களுக்கு உதவ வழிகளே இல்லை என்று அர்த்தமல்ல என்றார் மருத்துவர் மற்றும் ஆராய்ச்சியாளர் மணிவேந்தன். அப்படி என்ன வழி என்றான் எழிலன். அவன் முன்னால் மேஜையில் அவனது பள்ளிக்கூட சான்றிதழ்கள், பிறப்புச் சான்றிதழ், நோய் தடுப்புச் சான்றிதழ்கள், இம்யூனைசேஷன் சர்டிபிகேட்ஸ் வைக்கப்பட்டிருந்தன. பிறப்புச் சான்றிதழில் அவனது வயது 14 என்றும் பெற்றோர்களின் குறிப்புகள் பகுதியில் தந்தை பெயர் பாலச்சந்தர் என்றும் தாய் பெயர் பார்வதி என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. பெற்றோர்களின் சான்றிதழ்கள் பகுதியில் அவர்களின் பிறப்புச் சான்றிதழ்கள் மட்டுமே இருந்தன. உங்கள் பெற்றோர்களிடமிருந்து ஆட்சேபனை இல்லை என்று சொல்லுமோர் கடிதம் வேண்டும். அதில் அவர்களின் கையொப்பம் இருக்க வேண்டும். அது கையொப்ப குறுக்கு சோதனையில் தேர வேண்டும். இவ்வளவே என்றார் மணிவேந்தன். நான் கடிதத்துடன் நாளை வருகிறேன் என்று விட்டு எழுந்தான் எழிலன். அவனது கைகள் அனிச்சையாக மேஜை மேலிருந்த அனைத்து சான்றிதழ்களையும் லாவகமாக சேர்த்தன. உங்கள் வருகையை ஆவலுடன் எதிர்நோக்குகிறோம் என்ற மணிவேந்தனின் இன்முகம் ஏனோ எழிலன் மனதில் அழுத்தமாய் விழுந்தது. அடுத்த வாரம் ஒலிம்பியாட் தேர்வு வருகிறது, அதற்கு தயார் செய்யலாம் இல்லையா என்று பாலச்சந்தர் அமைதியாகத்தான் கேட்டார். வெழிலனுக்குத்தான் உள்ளுக்குள் சுருக்கென்றிருந்தது. அவன் படிப்பான், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்று சமாளித்தபடியே அவனை அரவணைத்து சமையல் அறைக்கு நடத்தி போனாள் தாய் பார்வதி. அம்மா, என்னால் அவர் போல் மாநிலத்திலேயே முதலாவதாகவெல்லாம் வர முடியாது. அப்போதிருந்த போட்டி என்ன, இப்போதிருக்கும் போட்டி என்ன என்று இருக்கிறதல்லவா? அதுவும் இல்லாமல் எனக்குத்தான் படிப்பு வரவில்லையே, பிறகு ஏன் அவர் என்னையே என்று இழுத்தேன் நான். அவர் காலத்தில் அவர்தான் படிப்பில் சூரப்புலியாக இருந்தார். நீ அவரது மரபணுவை கொண்டு வந்தானே, அதனால் தன் உரமும் உத்வேகமும் உன்னிடம் இருக்கும் என்று நினைக்கிறார். தவிரவும் உனக்கு என்ன வரும் வராது என்பதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? யாருமே பிறக்கையிலேயே அதிபுத்திசாலிகளாக பிறப்பதில்லை தெரியுமா என்று சொல்லி நிறுத்தினாள். அடுப்பில் முட்டை வெந்து கொண்டிருக்க அருகாமையில் ரொட்டி பிரெட் தன் பங்கிற்கு தேய்ந்து கொண்டிருந்தது.
ஜன்னல் வழியே பறக்கும் மகிழுந்துகள் கார் தங்களுக்கென வகுக்கப்பட்ட பாதையில் சீராக பறந்து கொண்டிருந்தன. தொலைவில் ஆங்காங்கே சிகப்பு நிறத்தில் விளக்குகளை ஒளிர விட்டபடி ரோந்து பணியில் சில பறக்கும் மகிழுந்துகள் அந்தரத்தில் மிதந்து கொண்டிருந்தன. இது குறித்து என் ஆசிரியரிடம் கூட கேட்டாகிவிட்டது. அவர் அதை மரபணு குளம், ஜீன் பூல் என்கிறார். வைத்தியன் பிள்ளை வைத்தியனாகவும் சீக்காகவும் இருக்க முடியும் என்பதைப் போலவே சீக்காளியின் பிள்ளை சீக்காகவும் வைத்தியனாகவும் இருக்க முடியுமாம். நான் இரண்டாவது என்றால் அது மரபணு சாத்தியத்தின் தவறல்லவா என்றான் எழிலன். நுட்பமாக கேள்வி கேட்கும் பிள்ளையிடம் என்ன சொல்வதென்று எதுவும் தோன்றாமல் ஸ்தம்பித்து அமைதியாக நின்றாள் பார்வதி. தாயிடமிருந்து வெளிப்பட்ட அமைதியின் தற்காலிகமாக சமாதானம் அடைந்தவனாய் மெல்ல தன் அறைக்கு வந்தான் எழிலன். அவனுக்கு மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பது தீர்மானமாக தெரிந்தது. இந்தாருங்கள் நீங்கள் கேட்ட கடிதம் என்று சொல்லி கையில் மடித்து வைத்திருந்த காகிதத்தை நீட்டினான் எழிலன். எழிலனை பிரதி குளோன் எடுக்க ஆட்சேபனை இல்லை என்று சொல்லும் கடிதம் அது. அதில் பாலச்சந்தரின் கையெழுத்தையும் பார்வதியின் கையெழுத்தையும் மிக மிக லாவகமாகவும் துல்லியமாகவும் இட்டிருந்தான் எழிலன். அவ்வளவுதான் நாங்கள் வேண்டுவது. இந்த கடிதம் துப்புரவாக சரிபார்க்கப்படும். அதற்கு தனி நிறுவனங்கள் உண்டு, அவர்கள் செய்து தருவார்கள். ஏதேனும் பிரச்சனை என்றால் உங்கள் அப்பாவிற்குத்தான் முதலில் தகவல் போகும். எங்கள் பணியாள் உங்கள் மரபணுவை மாதிரி எடுத்துக்கொள்வாள். நாளையே உங்கள் வீட்டிற்கு உங்கள் பிரதி வந்து சேர்வான். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் நினைவுகளை சேகரித்து தர வேண்டும், அவ்வளவுதான் என்று மணிச்சந்தர் கடிதத்தை வாங்கி ஒரு இயந்திரத்தினுள் செலுத்த அது சீட்டை உள்வாங்கிவிட்டு பச்சை விளக்கை ஒளிரச் செய்தது. பச்சை விளக்கு எரிந்துவிட்டது. இதன் பொருள் என்னவென்றால் சரிபார்த்தல் உங்களுக்கு சாதகமாக முடிந்திருக்கிறது என்பதுதான் என்றார் மணிச்சந்தர். அது இருக்கட்டும், என்னிடத்தில் என் பிரதி இருக்க வேண்டும். இரண்டே விதிகள்தாம். என் பிரதி என்னை விட அதிசிறந்த படிப்பாளியாக இருக்க வேண்டும். என் பெற்றோரின் எல்லா எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். அவன் என்னிடத்தில் இருப்பதால் நான் என் வீட்டில் இருக்க முடியாது. எனக்கு ஒரு தங்குமிடம் வேண்டும். என் பிரதியை சுற்றி என்ன நடக்கிறது என்பது எனக்கு தெரிய வேண்டும் என்றான் எழிலன் ஏதோ மனனம் செய்த வாய்ப்பாட்டை ஒப்பிப்பது போல. அதற்கென்ன, செய்து விடலாம். படிப்புக்கான மரபணுக்களை உறக்கத்திலிருந்து எழுப்பி விடுவோம். மரபணுக்களே இல்லை என்றாலும் புதியதாக புகுத்தி விடலாம்.
ஆனால் படிப்புக்கென்று தனியாக மரபணுக்கள் இல்லைதானே என்று இடைமறித்தான் எழிலன். நீங்கள் என்னை முழுமையாக பேசி முடிக்க அனுமதிக்க வேண்டும். நீங்கள் சொல்வது சரிதான். ஒரு மனிதனுக்கு 5 நிமிடம் வரை நினைவிருக்கும் ஒன்று 15 நிமிடம் வரை நினைவில் இருந்தாலே அவனால் சராசரியையும் விட அதிகமான அறிவுபூர்வமாக இயங்க முடியும். இது போன்ற சிற்சில மாற்றங்களை மரபணுக்கள் மூலமாக செய்வோம். அப்படி புகுத்திய மரபணுக்களை வைத்து உங்கள் பிரதியை உருவாக்கி விடுவோம். அந்த பிரதிக்கும் உங்களுக்கும் மரபணு ரீதியில் 1000ல் 0.5% மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் எங்கள் தங்குமிடங்களிலேயே டாம் தங்கிக் கொள்ளலாம். இதற்கென தங்கும் வசதிகள் எங்களிடம் உள்ளன. நீங்கள் அங்கு தங்கிக் கொள்ளலாம். உங்கள் பிரதியின் உடலில் கருவிகள் பொருத்தி இருக்கிறோம். அவன் பார்ப்பதையெல்லாம் நீங்களும் பார்ப்பீர்கள், கேட்பதையெல்லாம் நீங்களும் கேட்பீர்கள் என்றார் மணிச்சந்தர். பிற்பாடு எழிலன் ஒரு அறைக்குள் நுழைந்து அங்கிருந்த சோதனை இருக்கையில் படுக்க அவனை ஆழ்ந்த உறக்கம் கொள்ள வைத்துவிட்டு ஒரு இயந்திரம் அவனது நினைவுகளை முழுக்க இழுத்து கொண்டது. ஒரு பணிப்பெண் வந்து அவனது மரபணுக்களை ஒரு குப்பையில் சேகரித்து சென்றாள். மறுநாள் தன் வீட்டில் தனது பிரதியாக எழிலன் 2 என்னவெல்லாம் செய்தான், செய்து கொண்டிருக்கிறான் என்பதையெல்லாம் ஒரு அறைக்குள் அமர்ந்தபடி நூற்றுக்கணக்கான திரைகளில் கவனித்துக் கொண்டிருந்தான் எழிலன். எழிலன் 2 எந்த பரீட்சையையும் மிச்சம் வைக்கவில்லை. எல்லாவற்றிலும் 100க்கு 100 வாங்கினான். பல சான்றிதழ்கள், கோப்பைகளை கபலீகரம் செய்தான். பாலச்சந்தர், பார்வதி இருவரும் அடிக்கடி அழைக்கும் எண்களை மனப்பாடமாக சொன்னான். அப்பா பாலச்சந்தருக்கு வேலை விடயமாக வரும் அட்சரேகை, தீர்க்கரேகை, லாட்டிடியூட், லாங்கிடியூட் தகவல்களை கேட்ட மாத்திரத்தில் கடலில் அது எந்த புள்ளி என்று துல்லியமாக கணித்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த வேலைக்கு எத்தனை காலமாகும், என்னென்ன உபகரணங்கள் தேவைப்படும் என்பதையெல்லாம் கண நேரத்தில் குறித்து கொடுத்தான். அதிலிருந்த வேகத்தையும் விவேகத்தையும் துல்லியத்தையும் தாயும் தந்தையும் பாராட்டி வாழ்த்துவதை காண்கையில் மனக்கிலேசம் கொண்டான். அவர்கள் வேறு யாரையோ வாழ்த்துவதைப் போல் உணர்ந்து மனதளவில் வீழ்ச்சியை உணர்ந்தான். முதல் முறையாக பெற்றவர்களையே ஏமாற்றுகிறோம் என்ற குற்ற உணர்வு அவனின் ஆழ் மனதை ஒரு கரையான் போல அரிக்க துவங்கியது. அவர்களின் சந்தோஷமும் பூரிப்பும் அவனை சோகத்தில் ஆழ்த்தின. ஆயினும் அவர்களின் இன்முகத்திற்காக அவற்றை பொறுப்பது என்று தீர்மானித்துக் கொண்டான். ஒலிம்பியாடில் எழிலன் 2 பங்கு பெற்ற போதுதான் முதல் பிரச்சனை துவங்கியது.
சுமார் 7 பேர் முதலிடத்திற்கான மதிப்பெண் வாங்கி தேர்வாகிய போதுதான் பள்ளிக்கு எங்கோ எதிலோ தவறு நடக்கிறது என்பது உரைத்தது. அப்படியும் இப்படியுமாக யோசித்து விவாதித்து இறுதியாக ஏழுவரில் யாரெல்லாம் பிரதிகள் என்ற கேள்வியில் வந்து நின்றது பள்ளி. யார் பிரதி என்பதை கண்டுபிடிக்க ஏழுவருக்கும் தனித்தனியாக அடையாள தேர்வை அரை மணி நேரம் நேர்காணல் மூலமாக கண் பார்த்து பேசும் வகைக்கு நடத்துவது, அதில் தோல்வி அடைபவர்கள் எல்லோரும் பிரதிகள் என்று தீர்மானிப்பது, அப்படி தீர்மானிக்கப்படுபவர்களை பள்ளியை விட்டு நீக்குவது என்று முடிவாகி இருந்தது. பள்ளி நிர்வாகம் தன் முடிவை எல்லோருக்கும் அறிவிக்க அதிர்ச்சியில் உறைந்தான் எழிலன். தன்னை போலவே பிரதியெடுத்து ஏமாற்ற துணிந்த மற்ற அறுவர் யார் என்பது வெளியிடப்படவில்லை. எல்லோருக்கும் தனித்தனியான நேர்காணல், இன்னார்தான் என்பதை தீர்மானிக்க மரபணு சோதனை என்று இந்த தேர்வில் ஏமாற்ற எந்த வழியும் இருக்கவில்லை. சிக்கினால் பள்ளியிலிருந்து நீக்கம், பிற எந்த பள்ளியிலும் சேர தடை. இந்த தேர்வை எதிர்கொள்ள பிரதியாக வெழிலன் 2வை அனுப்ப இயலாது. வெழிலன் 2வின் மரபணு மேம்படுத்தப்பட்ட ஒன்று. அறிவு கூர்மையை தீர்மானிக்கும் பொருட்டு வலிந்து மேற்கொள்ளப்பட்ட மரபணு மாற்றங்கள் மரபணு சோதனையில் தெரிய வரலாம். பள்ளியில் சேரும்போது மேற்கொண்ட இரத்த பரிசோதனையின் போதே மரபணு மாதிரி சாம்பிள் தந்தாகி விட்டது என்பது வேறு நினைவுக்கு வந்து படுத்தியது. ஆதலால் அடையாள தேர்வை தானே எதிர்கொள்வதுதான் உசிதமாக இருக்கும் என்று தோன்றியது வெழிலனுக்கு. ஆனால் பாடத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டால் என்ன செய்வது? என்ன பதில் தருவது? தெரிந்தால் தானே பதில் சொல்ல, படித்திருந்தால் தானே இன்னதுதான் பதில் என்று சொல்வதற்கு. தவறாக பதில் தந்தால் அப்படியும் தான் முரண்பாடு, இன்கன்சிஸ்டன்சி தோன்றும். இதை எவ்விதம் எதிர்கொள்வது? எழிலன் எப்படி எப்படியெல்லாமோ யோசித்து பார்த்து விட்டான். பல நூற்றாண்டுகளாக மனித குலம் இழைத்த மாபாதக குற்றங்களை எல்லாம் ஆராய்ந்து ஆராய்ந்து தடவியல் துறை ஃபாரன்சிக்ஸ் ஏமாற்றவே முடியாத அரணாக மாறிவிட்டிருந்தது. போதாக்குறைக்கு தடவியல் துறைக்கு உதவ எண்ணற்ற செயற்கை நுண்ணறிவு களங்களும் தகவல் களஞ்சியங்களும் தயாராக இருந்தன. அவை எல்லாவற்றையும் மீறி பள்ளியின் கண்ணில் மீண்டும் மண்ணை தூவுவது என்பது இயலாத காரியம் என்றே தோன்றியது. அப்படியும் இப்படியுமாக யோசித்ததில் வெழிலனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அடையாள தேர்வு வெறும் அரை மணி நேரம்தான். அரை மணி நேரத்தில் எத்தனை கேள்விகள் கேட்டுவிட முடியும்? ஒரு 10ஓ 15ஓ, அதிகம் போனால் 20. கேள்வி கேட்கப் போவது யார்? ஆசிரியர்களாய மனிதர்கள் அல்லது செயற்கை நுண்ணறிவு? மனிதர்கள்தான் கேள்வி கேட்பார்கள் என்றால் மிக அதிக முறை கேட்கப்பட்ட கேள்விகள் பட்டியலிலோ மிக அதிகமாக மதிப்பிடப்பட்ட கேள்விகள் பட்டியலிலோ அல்லது பிரிதேதோ ஓர் பட்டியலிலோ அக்கேள்விகளை கண்டடைந்துவிட முடியும். அவற்றை மட்டும் தயார் செய்தால் கூட போதுமானது. ஒரு கால அடையாள தேர்வு செய்ய போவது செயற்கை நுண்ணறிவுதான் என்றால் அதே செயற்கை நுண்ணறிவின் மேம்பட்ட வழிமுறைகளை அல்காரிதம்ஸ் வைத்து அத்திட்டத்தை சிதறடிப்பது. இவ்வளவுதான் திட்டம். முதற்காரியமாக வெழிலன் டூவை தன் தங்குமிடத்திற்கு வரவழைத்துவிட்டு தன் வீட்டுக்கு திரும்பினான் வெழிலன். செயற்கை நுண்ணறிவின் மேம்பட்ட வழிமுறைகளை அட்வான்ஸ்ட் அல்காரிதம்ஸ் வைத்து 50 கேள்விகளை தெரிவு செய்தான். அந்த 50 கேள்விகளுக்குள் தான் அடையாள தேர்வில் கேட்கப்படும் கேள்விகள் வர சுமார் 92.87% சாத்தியம் இருப்பதாக செயற்கை நுண்ணறிவு சொன்னது. பார்க்க போனால் அதுதான் மிக அதிகபட்ச சாத்தியம். அந்த 50 கேள்விகளை மட்டும் தயார் செய்துவிட்டால் அடையாள தேர்வில் தேர்வாகி விடுவது உறுதி என்று சாத்தியக்கூறுகள் சொன்னதால் கடுமையாக தயார் செய்தான் வெழிலன். பாலச்சந்தரும் பார்வதியும் ஒருவர் மாற்றி ஒருவர் இரவெல்லாம் விழித்திருந்து வெழிலனுக்கு தேநீர் தந்து அவன் தேர்வுக்கு தயார் செய்ய உதவினார்கள். பாலச்சந்தர் தன் பங்கிற்கு மிக வினோதமான வழிமுறைகளை அல்காரிதம் பயன்படுத்தி கேள்வித்தாள் தயார் செய்து தந்தார். அதிலிருந்து புதியதாக 12 கேள்விகள் கிடைத்தது. அதற்கும் பதில்கள் தயார் செய்தான் வெழிலன். இறுதியாக அடையாள தேர்வு நாளும் வந்தது. வெழிலன் என்கிற பெயர் மொத்தமாக இருந்த ஏழ்வரில் கடைசியான பெயர் என்பதால் முதலில் மீதமிருந்த அறுவருக்குமான அடையாள தேர்வு நடந்தது. அதில் 6 பேருமே பிரதிகளை வைத்து தேர்வுகளை எதிர்கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருந்தது. வெழிலனின் முறை வந்தபோது வெழிலன் கேள்விகளை எதிர்கொண்டான். அவனிடம் கேட்கப்பட்ட 15 கேள்விகளில் 12 அவனது அப்பா பாலச்சந்தர் செயற்கை நுண்ணறிவை கொண்டு தயார் செய்தது. அவற்றை ஏற்கனவே தயார் செய்திருந்தபடியால் அடையாள தேர்வை வென்றுவிட்டிருந்தான் வெழிலன். அப்பாடா என்றிருந்தது வெழிலனுக்கு. தயார் செய்வது கடினமாக இருந்ததாப்பா என்றார் பாலச்சந்தர் ஆகாய மார்க்கமாக பறக்கும் வாடகை மகிழுந்தில் வீடு திரும்புகையில். முதல் 20 கேள்விகள் கடினமாகத்தான் அப்பா இருந்தது. அடுத்தடுத்த கேள்விகளில் மனம் பக்குவப்பட்டு விட்டது அப்பா. அது மட்டுமல்லாமல் முதல் 20 கேள்விகள் தான் அடுத்தடுத்த 20-30 கேள்விகளுக்கு அடிப்படையாக இருந்தது. இக்கேள்விகளுக்கான பதில்களுக்கிடையேயான தொடர்பு, ஒற்றுமை, வேற்றுமை எல்லாமும் பிடிபட்ட போது தயார் செய்வது இன்னமும் எளிதாகிவிட்டது அப்பா என்றான் வெழிலன். அப்படியானால் நீயே படித்திருக்கலாம் தானே வெழிலா, எதற்காக பிரதிகள், குளோன்ஸ் என்ற அப்பாவின் கேள்வியில் அதிர்ந்தான் வெழிலன். அப்பா, உங்களுக்கு எப்படி?
என்று அதிர்ச்சியில் இழுத்தான். உன் இந்த திறமையை என் கையெழுத்தை பிரதியெடுப்பதில் காட்டுவானேன் என்றார் பாலச்சந்தர். அப்பா, உங்களுக்கு எப்படி? உங்கள் கையெழுத்தை தவறாக போட்டுவிட்டேனா? தவறாக போட்டால் அப்பாவுக்கு தகவல் போகும் என்றார்கள் என்றான் வெழிலன் அப்பலனாக. இல்லை இல்லை, அதிலும் உன் திறமை துல்லியம் வெழிலா. நீ என் கையெழுத்தை மிக மிக துல்லியமாகத்தான் இட்டிருந்தாய். பிறகெப்படி? மெல்லியதாய் சிரித்த பாலச்சந்தர், என் கையெழுத்தை நானே சரியாக போடுவதில்லை. தொடர்ச்சியாக தவறாக போட்டு என் கையெழுத்தை நானே சரிபார்க்க நிர்வாகத்திடம் பலமுறை ஏறி இறங்கியிருக்கிறேன். இதனால் நிர்வாகத்தில் தொடர்ந்து தவறாக கையெழுத்திடுபவர்களை மேற்பார்வை செய்ய செயற்கை நுண்ணறிவு பணிக்கு அமர்த்தியிருக்கிறார்கள். நீ என் கடைசி கையெழுத்தை மிக மிக துல்லியமாக இட்டதை செயற்கை நுண்ணறிவு கவனித்திருக்கிறது. பல தவறுகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு துல்லியமான சரி அதற்கு சரியாக பட்டிருக்கவில்லை போலும் என்று விட்டு பாலச்சந்தர் சிரிக்க வெழிலனால் அசடு வழிய மட்டும்தான் முடிந்தது. அப்போதே செயற்கை நுண்ணறிவு என்னிடம் நீ பிரதி எடுக்கும் விடயத்தை தெரிவித்து விட்டது. நீ என்ன செய்கிறாய், உன் சாமர்த்தியம் என்ன என்று பார்க்கத்தான் இத்தனை நாளும் அமைதியாக காத்திருந்தேன் என்றார் பாலச்சந்தர். என்ன சொல்வது என்று எதுவும் தோன்றாமல், மன்னியுங்கள் அப்பா என்றான் வெழிலன். இதற்குள் வீடு வந்துவிட ஆகாயத்திலிருந்து மகிழுந்து மெல்ல தரையிறங்கியது. வாடகை மகிழுந்துக்கு கிரெடிட் தந்துவிட்டு வீட்டிற்குள் நுழைய அப்போது உள் அறையிலிருந்து வெழிலன் 2 வருவதை பார்த்து மேலும் அதிர்ந்தான் வெழிலன். நான் இவனே உனது தங்குமிடத்திலிருந்து டாம் அழைத்து வந்தேன். மணிவேந்தனுக்கு நீ இவனை அங்கு அமர வைத்துவிட்டு சென்றது தெரிந்திருக்கவில்லை. நான் பெற்ற மகனைத்தான் காண வந்திருக்கிறேன் என்றெண்ணி அனுப்பிவிட்டார்கள் என்று சொல்லி சிரித்தார் பாலச்சந்தர். பிறகு ஒரு குப்பையை ஒரு கருவியிலிருந்து உருவினார். மரபணு சோதனை களன் என்று அந்த கருவியில் எழுதப்பட்டிருந்தது. அதில் கால அவகாசம் என்ற இடத்தில் 10 ஆண்டுகள் என்று குறிப்பிட்டார். இதை கவனி என்று சொல்லிவிட்டு குப்பையின் ஒரு முனையை வெழிலனின் ஆள்காட்டி விரல் முனையில் குத்தி ஒரு துளி ரத்தம் எடுத்துவிட்டு மறுமுனையில் வெழிலன் 2வின் ஆள்காட்டி விரல் முனையில் குத்தி அவனிடமிருந்து ஒரு துளி ரத்தம் எடுத்தார். கருவி இரு துளிகளையும் ஆராய்ந்துவிட்டு அதனை 10 ஆண்டுகளுக்கான பாவனை நிரல் சிமுலேஷன் செய்து முடித்து மரபணு தொகுதியின் வித்தியாசம் 1000ல் 1/4 பங்கு என்றது. அப்பா, இது எப்படி சாத்தியம்? அரை பங்காவது இருக்க வேண்டுமே. கால் பங்குதான் எனில் எனக்கும் என் பிரதிக்குமான இடைவெளி குறைந்திருக்கிறதா என்று பதறினான் எழிலன். மணிவேந்தனின் மருத்துவமனைதான் மரபணு மாற்றங்களை ஜீன் எடிட்டிங் செய்யக்கூடிய சோதனை கூடம் என்று நினைக்கிறாயா? இல்லை, உன் உடலே அதை செய்யக்கூடிய தொழிற்சாலை அல்லது சோதனை கூடம்தான் வெழிலா. இந்த அடையாள தேர்வுக்காக நீ தயார் செய்தது உன் மரபணுவை மாற்றியிருக்கிறது. அதுதான் உண்மை வெழிலா. இப்படி யோசித்துப் பார். 40 வயதுகளில் பெற்றுக்கொள்ளும் பிள்ளைகள் 20களில் பிறக்கும் பிள்ளைகளை விடவும் ஏன் முதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்? விதிவிலக்குகள் இருக்கலாம். விதிவிலக்குகள் விதியாகா என்பதை கவனிக்க வேண்டும். இதன் பொருள் என்ன? உடலே ஒரு சோதனை கூடம்தான் வெழிலா. உன் உடலே உன் மரபணுக்களை மாற்றக்கூடியது. தொடர்ந்த பயிற்சியாலும் தொடர்ந்த தயாரிப்புகளாலும் உனக்கு வேண்டும் மரபணு மாற்றங்களை நீயே உருவாக்க முடியும் என்னும் போது பிரதியெல்லாம் தேவைதானா என்றார் பாலச்சந்தர். நீ பிரதியை ஏன் நாட வேண்டும் வெழிலா? அடையாள தேர்வை நீ படித்துத்தானே எதிர்கொண்டாய். அதில் காட்டிய புத்திசாலித்தனத்தை படிப்பில் காட்டினாலே போதுமே வெழிலா. பாரேன், படிப்பு என்பது பெரிய சிக்கல் எதுவும் இல்லை. சில பாடங்கள் அடிப்படையாக இருக்கும், மற்ற பாடங்கள் அந்த அடிப்படைகளின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கும். அடிப்படைகளை சரியாக கற்றுக்கொள்ளும் பட்சத்தில் எல்லா பாடங்களுக்கு இடையேயும் இருக்கும் தொடர்பு, ஒற்றுமை, வேற்றுமை இவைகளை கண்டறிந்தாலே போதும் வெழிலா. கற்றுச் சிறந்தவர்கள் எல்லோரும் இந்த சூட்சுமத்தை கற்றவர்களே. இந்த அடையாள தேவை உன் பிரதியால் கூட நிச்சயம் வென்றிருக்க முடியாது. ஏனெனில் மரபணுக்கள். ஆனால் நீ வென்றிருக்கிறாய் வெழிலா. எனக்கு என் மகனின் இந்த வெற்றியே போதும் வெழிலா. எத்தனை வெற்றிகளை குவித்தாலும் பிரதி பிரதிதான் வெழிலா. ஒரு பிரதி என் அசல் மகனாகிவிட முடியாது. என் மகன் நீதான். உன் வெற்றிதான் என் வெற்றி. நீ நீயாக இரு வெழிலா. உன் இடத்தை எந்த பிரதியாலும் நிரப்ப இயலாது. உன்னாலேயே முடியும் என்னும் போது பிரதிகள் எதற்கு என்பதுதான் கேள்வி என்று பாலச்சந்தரின் கண்கள் பனித்தன. மன்னியுங்கள் அப்பா, தவறான வழியை தேர்ந்தெடுத்து விட்டேன். என் மரபணுக்களை நான் மாற்ற வேண்டுமானால் நானே தான் படிக்க வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், என்னை நான் தயார் செய்ய வேண்டும். அவ்விதம் நடந்தால் எல்லாமும் மாறும். எனக்கு புரிகிறது. எழிலன் தன் அப்பாவை கட்டி அணைத்து குலுங்கி குலுங்கி அழுதான். மகன் தந்தை காற்றும் உதவி என்று என் எள்ளுத்தாத்தா காலத்தில் ஒரு சொலவடை உண்டு. அதை இந்த நவீன காலத்திற்கேற்ப மாற்றிச் சொல்ல வேண்டுமானால் ஒரு தகப்பனுக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் வரம் என்ன தெரியுமா வெழிலா?
சாதகமான மரபணு மாற்றங்களுக்கு உட்பட்ட மகனும் பெற்ற மகனும் இருவேறு நபர்களாக இல்லாமல் ஒருவராகவே இருப்பதுதான் வெழிலா. உன் அடையாளத்தை நீயே தேர்வு செய்யலாம் வெழிலா. அது உனக்கு புரிய வேண்டும் என்றுதான் நீ பிரதியெடுக்க அனுமதித்தேன் என்றார் பாலச்சந்தர் எழிலனை கட்டி அணைத்தபடி. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் ராம்பிரசாத் ஒரு சிறு முன்னுரை. எழுத்தாளர் ராம்பிரசாத் தமிழக அரசின் விருது பெற்ற எழுத்தாளர் ஆவார். மயிலாடுதுறையை பூர்வீகமாக கொண்ட இவர் கணினியல் பொறியியல் பட்டமும் வணிக நிர்வாகத்தில் முதுநிலை பட்டமும் பெற்று கணினி மென்பொருள் நிறுவனத்தில் அமெரிக்காவில் பணியில் இருக்கிறார். ஆங்கிலம், தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளிலும் எழுதும் திறம் கொண்ட இவரது 10க்கும் மேற்பட்ட நூல்கள் வெளிவந்துள்ளன.